Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பசப்புறு பருவரல்.
குறள் எண் 1190. பசப்பு என பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின்.
பசப்பு என பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின்.
பசப்பு என பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின்.
அன்று என்னை அன்பு கொண்டு மகிழ்வித்தவர் இன்று இரக்கமின்றி பிரிந்து சென்றார் என்று ஊரார் அவரை குறை கூறாமல் இருந்தால் போதும். இவள் பசப்பு தானே அடைந்தாள், அவர் பிரிந்ததினால் அல்ல என்று நான் பெயர் பெற்றாலும் நல்லதே.